ஆனால் அதிகமான ஜனங்களோ அவர்கள் அவருக்கு கை கொடுக்காதவர்களாம் காணப்பட்டு, பாவத்தை விட மனதற்றவர்களாம் காணப்பட்டு, ரட்சிக்கப்பட மனதற்றவர்களாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள்.
அப்படியானால் ஜெபின் தம்பி, நீ ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தவான் என்று அர்த்தம். உன்னிடத்தில் சில கேள்விகள் கேட்கிறேன், அதற்கு பதில் சொல்லு. நீ ரட்சிக்கப்பட்ட பிறகு உன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை கண்டு எத்தனை பேர் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வந்தார்கள்? உன் அப்பா அம்மா விசுவாசிகள் என்றால் உங்கள் குடும்பத்தாரின் ரட்சிப்பின் அனுபவத்தை நற்சாட்சியை கண்டு எத்தனை பேர் ஜெப வீட்டிற்கு வந்து பூர்ணமான ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நற்சாட்சியாக வாழ்கிறார்கள் என்று சொல்லு தம்பி.
அதிகமான ஜனங்களை பார்க்கும்போது பாவத்தை விட மனதற்றவர்களாக காணப்பட்டு அவ்விதமாக காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறார்கள்.
இப்படி மற்றவர்கள் பாவிகளாக காணப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற நீ உன்னுடைய பரிசுத்தம் எப்படிப்பட்டது என்று சொல்லவில்லை. உன்னோடு கூட இருக்கிறவர்கள் தங்களுடைய பரிசுத்தம் எப்படிப்பட்டது என்று விளக்கி சொல்லவில்லை. நீங்கள் நாளுக்கு நாள் கர்த்தருக்குள் எப்படி வளர்கிறீர்கள் என்று சொல்ல வேண்டுமே, அதை நீங்கள் ஏன் சொல்லவில்லை? மைக்கு கிடைத்து பிரசங்கம் பண்ணுவதுதான் பெரிய அனுபவமா? கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கிற நீயும் உன்னோடு உள்ளவர்களும் இத்தனை வருடங்களாகியும் ஏன் அவை நடக்கவில்லை என்று உன் சீனியர் பாஸ்டரிடம் கேட்டு அறிந்ததுண்டா? இல்லை. உங்களைப் போல நாட்டில் எத்தனையோ சபைகளில் உள்ள ஊழியர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்களே, ஏதாவது விடுதலை விமோசனம் உண்டா? நாளுக்கு நாள் யுத்தமும் அழிவும் பெருகுகிறதே தவிர குறையவில்லை. ஏன் தெரியுமா? மற்றவர்கள் உங்களிடம் கேள்வி கேட்கும் நிலைக்கு நீங்கள் இருப்பதால் தான். இந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னாலே சபை வளர ஆரம்பித்துவிடும். என் ஊரிலிருந்து ஒரு ஊழிய பெருந்தகை ஊழியத்தில் வந்து சுமார் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த ஊழிய பெருந்தகையின் வீட்டிலிருந்து எத்தனை பேர் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வந்தார்கள் என்று கேட்டு பார் தம்பி. அவள் வேலையே ஊழியத்தில் இருந்து கொண்டு அவளுக்கு கேட்கும் பொருட்கள் பணம் கொடுக்காவிட்டால் சாபமிடுவதும் கந்து வட்டிக்காரர்களைப் போல ஏவி விட்டு அது வேணும் இது வேணும் என்று கேட்க சொல்லி விடுவதும் ஆகும். இந்த ஊழிய பெருந்தகையிடம் இப்படி கந்து வட்டிக்காரர்களைப் போல ஆட்களை ஏவி விட்டு பணம் பொருள் கேட்டு வாங்கினது உண்மைதானா என்று கேள். இப்படி இருக்க சபை எப்படி வளரும் தம்பி? வளராது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீயும் உன்னோடுள்ளவர்களும் பதில் சொல்லாவிட்டால் தப்ப முடியாது. சபையின் பெயரை, சபையை நடத்தும் சாட்சியின் பெயரை கெடுத்து விற்று மடியில் யூதாசின் இரத்த பணம் போன்று முடிந்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் பெரிய அனுபவசாலிகள் என்று நம்பி நினைத்து கொண்டிருப்பதால் தான் புதிதாக வந்திருக்கும் உன்னுடைய போட்டோ பெயர் எல்லாம் யூடியூபில் போடும் நிலை வந்திருக்கிறது. இந்த பசுத்தோல் போர்த்திய புலிகள் சபையை குட்டிச்சுவராக்கி வளர்ச்சியை கெடுத்ததை கெடுத்து கொண்டிருப்பதை தட்டி கேள், தப்ப வேண்டுமானால். இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்பது சாத்தானின் வேலை. சாத்தான் சபையை நெருக்குகிறான் என்று சொல்லி தப்பிக்கவும் முடியாது. இந்த பழைய வலு சர்ப்பங்களால் தான் புதிதாக ஊழியத்திற்கு வந்த உனக்கும் இந்த நிலை ஆகும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.